இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
இரும்பே பயன்படுத்தாமல் கட்டப்பட்ட அயோத்தி ராமர் கோவில் கட்டுமானத்தின் வியக்க வைக்கும் சிறப்பம்சங்கள். அயோத்தி ராமர் கோவில் கட்டுமானத்தில் இரும்பு, சிமெண்ட், சுண்ணாம்பு, சாந்து போன்றவை முற்றிலும் தவிர்க்கப்பட்டு ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் வகையில் நவீன தொழில்நுட்பத்தில் கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் இந்திய பாரம்பரிய கட்டிடக்கலையின் கலவையாகும். இது பல நூற்றாண்டுகள் நீடிக்கும் கட்டுமானத்துடன் அறிவியலை உள்ளடக்கியது. ஸ்ரீ ராம ஜென்ம பூமி தீர்த்த சேஷ்திர அறக்கட்டளையின் கோவில் கட்டுமான குழு தலைவர் நிருபேந்திர மிஸ்ரா இது பற்றி கூறுகையில், இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. அயோத்தி ராமர் கோவில் முன் எப்போதும் இல்லாத வகையில் அயோத்தி ராமர் கோவில் சிறந்த சின்னமாக திகழ்வதற்கு இந்திய விஞ்ஞானிகளும் பங்களித்துள்ளனர். இஸ்ரோ தொழில்நுட்பங்களும் கோவிலுக்கு பொருத்தமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலின் மொத்த பரப்பளவு இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர். இதில் கட்டமைக்கப்பட்டுள்ள பரப்பளவு சுமார் ஐம்பத்தி ஏழாயிரம் சதுர அடி. இது மூன்று மாடிகள் கொண்ட கட்டமைப்பாக உள்ளது. இரும்பின் ஆயுட்காலம் எண்பதிலிருந்து தொண்ணூறு ஆண்டுகள் மட்டுமே. எனவே கோவிலில் இரும்போ எஃகுவோ பயன்படுத்தப்படவில்லை. கோவிலின் உயரம் நூற்றி அறுபத்தி ஓரு அடி. இது குதுப்மினாரின் உயரத்தில் எழுபது சதவீதமாகும் என்றார். அயோத்தி ராமர் கோவில் நாகர் சைலி அல்லது வட இந்திய கோவில் கட்டிடக்கலைகளின்படி சந்திரகாந்த் சோம்புவாரால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவரது குடும்பம் பதினைந்து தலைமுறைகளுக்கும் மேலாக பாரம்பரியமாக கோவில் கட்டிடங்களை வடிவமைத்து வருகிறது. இந்த குடும்பம் நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களை வடிவமைத்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் இது குறித்து சந்திரகாந்த் சோம்புவராவ் கூறுகையில், கட்டிடக்கலையின் வரலாற்றில் இந்தியாவில் மட்டுமல்ல பூமியில் எந்த இடத்திலும் இதுவரை காணப்படாத அரிய தனித்துவமான அற்புதமான படைப்பாக ஸ்ரீ ராமர் கோவில் இருக்கும் என்றார். ராமர் கோவில் கட்டுமான திட்டப்பணியில் ஈடுபட்ட ரூர்க்கியில் உள்ள மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிறுவன இயக்குனர் டாக்டர் பிரதீப் குமார் ராமன் சர்லா கூறுகையில், மிக சிறந்த தரமான கிரானைட், மணல் மற்றும் பளிங்கு ஆகியவை கட்டுமானத்திற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன. இணைப்புகளில் சிமெண்ட், சுண்ணாம்பு, சாந்து பயன்படுத்தப்படவில்லை. பிரத்யேக முறையில் பூட்டு சாவி அடிப்படையிலான பொறியியல் முறையில் கற்கள் இணைக்கப்பட்டு கோவில் எழுப்பப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரை நிலநடுக்கத்தை கூட எதிர்த்து நிற்கும் வகையில் இக்கோவில் மூன்று மாடி கட்டமைப்பில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். அயோத்தி ராமர் கோவில் கட்டுமானம் குறித்த அரிய தகவல்கள் விரிவடைந்து கொண்டே செல்கின்றன. எனவே இக்கோவில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு கட்டிடக்கலையின் அடையாளமாக திகழும் என கட்டிடக்கலை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.